வகுப்பில் கவனிக்க வேண்டிய சில முக்கிய குறிப்புகள். இந்த வீடியோ இருபது நிமிடம் அல்லது குறைவாக காலை மற்றும் இரவு இரண்டு வேளை தினமும் கேட்டு பயிற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும். குறைந்தது ஆறு மாதங்கள் தொடர்ந்து செய்வது அவசியம். உங்களுக்கு நம்பிக்கை வந்த பிறகு வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். மாதம் ஒருமுறை கிட்னி சோதனை செய்து அதன் ஆய்வு அறிக்கைகளை பத்திரப்படுத்தி வையுங்கள். ஏற்கனவே மருந்து Allopathy எடுத்து வந்தால் அதை நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து எடுத்துக் கொள்ளவும். கிட்னி பாதிப்பின் ஆரம்ப கட்டத்தில் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி சித்தா ஆயுர்வேத மருந்துகள் உடன் எடுத்து பயிற்சி செய்யலாம். ஆனால் அளவு எண்ணிக்கையில் கவனம் வேண்டும். கிட்னி நல்லா இருப்பவர்களும் இந்த பயிற்சியில் பங்கு பெறலாம். இது உங்களின் தேக ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பயிற்சியை சித்தாசனம், வஜ்ராசனம் அல்லது சவ்வாசனம் ஏதேனும் ஒரு முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்றார் போல் செய்து கொள்ளலாம். சவ்வாசன முறையில் பயிற்சி செய்வது மிக மிக சிறந்தது. சந்தேகங்கள் இருந்தால் பெயருடன் பழைய ஆய்வு பதிவோடு WhatsApp ஏழு ஐந்து ஐந்து பூஜ்யம் மூன்று ஏழு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று க்கு மட்டும் அனுப்ப வேண்டும். போன் செய்ய வேண்டாம். மாதம் ஒருமுறை ZOOM Meeting இல் நேரடியாக விளக்கம் தரப்படும். அனைவருக்கும் மிக்க நன்றி. எனது தாய் தந்தையருக்கு மனமார்ந்த நன்றி. மிக நீண்ட நாளாக திட்டமிட்டு வீடியோவை வெளியிட வேண்டும் என்று என் மனதிற்கு உற்சாகமூட்டிய கடவுளுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. பொதுமக்கள் இந்த வீடியோவை கேட்டு கோடான கோடி பேர்கள் நன்மை அடைய வேண்டும் என்பது எனது ஆசை. எனது நண்பர்கள் மற்றும் மனைவி குழந்தைகளுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.